அடிச்சிருவோம் அப்புறம்.
அந்த செருப்புலயே ராயம்மா நீ.
ஏய் வச்சு எங்க கொளுத்திட்டா?
ஆ கொல்லி வச்சிரு.
ஆ கொளுத்திட்டா? உன் வாயில விஷம் போச்சு தேய்க்கோ.
என் வாயில பூரா கெட்ட வார்த்தை வருது. உன் வாயில வரத்துனா நல்ல வார்த்தைடா.
அம்மா மாறி வாத்தா தாயே, அதே அம்மா தான்.
டேய் மாரியம்மா.
ஆமா.
தேங்காய் ஊர்றா, தேங்காய் ஊர்றா.
ஓம் பராசக்தி, ஓம் பராசக்தி.
டேய் ஓம் பராசக்தி.
இந்த மாதிரிலாம் பண்ணி இதுல
கோச்சிக்காதடா.
ஏன் சாமி வேண்ட உங்களுக்கு தெரியாது? நூத்த முன்னு நில்லாம். எப்படியா பையன், எப்படியா ஈச்சுறாரே ஈச்சுறாரே ஈச்சுறாரே, ஈச்சுறா கல்பத்தை எடுத்து வாயில போட்டுருவான்.
எல்லாம் அம்மா பண்ணிட்டான். சரி சரி,
உன் அம்மா ஜாதியில் நான் சைக்கிள் ஓட்டுறேன்.
ஓட்டு போடு. ஏண்டா மட்ட உரிகள்
ஆமா, புறம்போக்குங்களை வச்சுக்கின்னு நான் என்ன பண்ண போறேன்னு ஒன்றும் போற காலத்துல.
பல்லுல உரிய.
ஏய் ஏய் புறம்போக்கு, ஏய் உன் மூஞ்சில அவன் பாருண்டா உக்கார ஒரு
கொடுத்துட்டு வந்துரு. ஏன்பா கஷ்டப்படுறா? டேய் ஏடா பையா, தேங்காய் உடைக்கணும்டா, மட்டை உரிடா.
பல்லுல உரிய.
ஏய் பல்லு உடச்சிட்டு போதியா?
ஏய் வேற தேங்காய் குத்தான்னு ராஜா.
என்னடா
ஏய் தேடிய பையன் வேற தேங்காய் குத்தான்டா.
ஏடா ஏ பையா, அந்த தேங்காய் என்ன
ஆ என்ன 3 தேங்காய் குத்தாமிச்சாங்க கிடையாது ரெண்டுறான்.
இது நான் உள்ள.
அது என்னன்னு கேட்டனா, தேங்காவை கும்மிடி உரிக்க இது உரிக்க சொன்னல மட்டை உரிக்கும் போது கும்மிடியை சேர்த்து உரிச்சிட்டு இருக்கிறான்.
ஆமா. டேய் போனாலும் போகட்டும். டேய் சாமிக்கு ஓடுறா ஓடுறா.
ஒட்டுருவா இப்ப பாரு. எம்மா ஓம்பரா சுத்தி தாயே.
என்னடா பண்ற?
ஏய்.
ஏய் நீ ஏம்மா கஷ்டப்படுற? கம்பெனி வச்சு நீ ஏம்மா கஷ்டப்பட்டு கிடக்குற?
ஏன் என்ன
நேரா திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டுக்கு போடு.
உன் புத்தி ஒண்ணு விட்டு போகுதா பாரு.
நான் சொன்னது கேள்றா.
சொல்லு.
இந்த மாதிரி ஒரு ஜாட்டி எடுத்துக்க.
ம் இந்த மாதிரி.
எந்த மாதிரியா? இம்மா 500 ஒரு ஜாட்டி 500 ரூபாய்.
ஆ
இந்த மாதிரி 10 ஜாட்டி கொடுத்து வாங்க தேவையில்லை நீ.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு ஜாட்டி எடுத்துக்க. அங்க போய் அஜிகா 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 அஜிகா.
ம் போடு. சிக்கா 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 சிக்கா.
ஏய் வேற லெவல், வேற லெவல். எப்பா இட்டுமா விட்டு.
வந்தது.
நீ இதே மாதிரி ஆடினரு உன் பொண்டாட்டி ஊ ஊ ஊ உன் பிள்ளைங்க அப்படியே பிச்சை எடுத்துன்னு போவோம்.
உன் ஆத்தா இப்ப தடவை பாத்துக்கிதுடா. டேய் வாய வைக்கிறேன். டேய் தேங்காய் வாடா.
தேங்காய் தானே இப்ப பாரு. அம்மா ஓம் பரா சுத்தி
நல்லா நறுக்கணும் வாடா, நறுக்கு. என்னப்பா கேக்குறான்?
ஓம் சுவாமி சொருன்னு விட்டு ஐயப்பா
டேய் சரணம் ஐயப்பா.
வெறுப்பேத்து பிச்சிருவான். என்ன ஊர்ல அதுமாரி சொன்னாங்க. இப்ப பாரு. ஓம் பன்னிக்கறி துணவனே.
ஏய் என்ன சொல்றவா?
பன்னிக்கறி
அது தெளிவா சொல்றா.
ஏன் அது துண்ண மாட்டாரு?
நீ என்ன சொல்றீங்க எனக்கும் புரியலடா.
ஏன் அது துண்ண மாட்டாரா?
சொல்ல மாட்டாரு அதெல்லாம்.
சரி விடு. ஓ மரோமன பிரினே.
ஏய்
என்னடா ஓ நீங்கிற
அருவாமனையில எங்க பிரிவு விடுறாங்க?
வேற என்னத்துல விடுவாரு?
எனக்கும் தெரியாதுடா. சொல்றா, தெரியாதான் உன்னை கேக்குறா.
அட பண்ணி மூஞ்சி வாயா. பாரு.
ஓடுறா.
ஏய் உடைச்சிட்டா
டேய் உடைக்கிறவல்ல ரெண்டா போகணும், ரெண்டா போகணும்.
உடைக்கிற ஓடியில எத்தனையா போகுது பாரு.
ம்
வள்ளிய கட்டு கல்ல கண்டா நாய காணும், நாய கண்டா கல்ல காணும்.
பார்த்தா எப்படி? ஏண்டா ஒரு தேங்காவை ரெண்டா ஒரு நகை இப்படி கூலம் கூலமா உடைப்பாங்க?
ஏன் எவன் சொன்னான்? எவன் சொன்னான்? எவன் சொன்னான் ரெண்டா ஓடி?
சாம்பல் தட்டா தெரியலடா உனக்கு.
எவன் சொன்னான் ரெண்டா ஓடி சொல்லு?
என்னடா
ஏன் அதை உக்காந்துக்கிற லவன் சொன்னாலா?
யாரு உக்காந்துங்க?
கோயிலில் உக்காந்துக்கிற லவன் சொன்னாலா?
ஏண்டா
தீபார்த்தனை கொடுக்கறதுக்கு எனக்கு ரெண்டா குழந்தை வச்சா தான் உங்க வேண்டுதல் ஏறுவி அவன் அவன் சொன்னாலா?
அதான்டா ஏர்வையாவும்.
அட போடாங்க.
டேய்
ஏய் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. சாமிக்கு வேண்டுதல் யார் வைக்கிறது?
மனித பிறவி.
நம்ம தான் வைக்கிறோம்.
ஆமா, என்ன நல்லா வச்சிருந்தாக்கா உனக்கு கல்புரத்து தேங்காய் உடைக்கிறேன்.
என்னன்னு வைக்கிறோம்? ஏம்மா என்ன நல்லா வச்சிருந்தா என் பொண்டாட்டி நான் ஊர் மேலே விட்றேன், என் பொண்டாட்டி கோயிலுக்கு நேர்ந்து விட்றேன், பொண்டாட்டி தலையில இருக்கிற
வீட்டு பக்கம் வந்துடாத, ஒரு அசியமா சொல்லுவேன்.
கேள்றா கேள்றா. இந்த மாதிரி அம்மா எனக்கு புள்ள பிறக்கட்டும், நான் 10 தேங்காய் ஓடிக்கிறேன், 20 தேங்காய் ஓடிக்கிறேன், 100 வாட்டி அங்க பிரதேசம் வரேன், இப்படி பேடுறேன் அப்படி பேடுறேன்னு நம்ம தான் வேண்டிக்கிறோம்.
ஆமா ஆமா
நம்ம மேலேயும் தப்பு கிடையாது. நம்ம 10 தேங்காய் ஓடிக்கிறோன்னு வேண்டிக்கணுமே, அந்த தேங்காவை நம்ம எப்படி ஓடிக்கிறோன்னு வேணுமா?
ஆமா.
ஓமா.
ஏண்டா நீ உடைச்சதுல தப்பு கிடையாது.
நான் உடச்சதுலையும் தப்பு கிடையாது, அது உடச்சிக்கிறதுலையும் தப்பு கிடையாது.
டேய் பையா, எனக்கு ஒரு மனசு கஷ்டமாயி போச்சுடா.
நான் ஒழுங்கா தான் உடச்சேன். என்ன ஆயிடுச்சு?
டேய் நாடக தொழில், அந்த நாடகம் நைட்டானா நாடகம் நடிக்கிறோம்,
உடைக்கிறது ஏன் இஷ்டம், உடச்சிக்கிறது அது இஷ்டத்துக்கு அது உடச்சு.
அது இஷ்டம் போனா போட்டோம்.
ஆமா. ஆ ம்
ஏண்டா பையா, இந்த நைட்ல நாடகம் ஆடுறோம், இரவுல நாடகம் ஆடுறோம்.
ம் ம் ஆமா.
ஏண்டா இந்த பகலானாக்கா ஒரு 5-6 கல்யாண ஆர்டர் ஒன்று எடுத்துக்கிறேன்.
ம் ஆ ஆமா, 5 ஆர்டர் கல்யாண ஆர்டர்.
எப்படியா கல்யாண ஆர்டர் எடுத்துக்கிறேன்.
ம்
அந்த இடத்துல இந்த தேங்காய் சட்னி பண்றதுக்கு ரொம்ப ஒரு கடினமாக இருக்குது.
நான் வேணா ஆண்டி காட்டுறேன், சொல்லு.
அதுக்கு தான் நான் சொல்றது கேளு. நீ என்ன பண்றனாக்கா தேங்காய் திருவத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆ ஆ
நீ ஆணு காட்டா இந்த தேங்காய் அப்படியே திருவி கொடுத்துரு. பார்த்த போலாம்.
சட்னி வருமா?
bloody nonsense. Take it, take it, take your notes, note, nothing.
டேய் யார் எடுக்கிறதுன்றா ஏட்ரா?
No please, thank you. எடுறா, எடுக்கிறேன்டா அப்படின்னு நீ சொல்லு, நான் செய்யறேன்.
ஏய், தேங்காய் சட்னி தான் கேட்டான், ஒருத்தன் நோட்டு கேக்குறாயா?
அவன் எப்படி அவன் இது பண்றான்னு நான் பாக்குறான். பிள்ளையாரம்மா தாயே, மாரியாத்தா அப்பா,
டேய் பிள்ளையாரப்பா மாரியம்மா, நீ செத்தா மாத்திடுவாங்க.
இதே எப்ப மாத்தணும்? இவன் ஏன் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி வச்சாதான் அவன் பயிர் எடுக்கணும் ஃபர்ஸ்ட். நீ சொல்றா.
டேய் என்னடா டேய், இப்போது ஈசனுக்கு ஒரு கடுதவம் இருக்க வேண்டும்.
ஆமாண்டா, சரி விட்றா. நீ எது மேல ஏற போற?
என்னாச்சா?
ஈசனை கோரி.
எங்கேயும் மேல ஏற போறது கிடையாது.
ஏய், அந்த கட்டப்பறை மம்பி எத்தனை வாடா, நோண்ட போற நீ இப்ப.
என்னத்துக்குடா என்னத்த நோண்ட போறான்?
ஈசனை நீ தானே நோண்ட போறன்னா?
ஈசனை கோரி கடுந்தவம்.
ஓ, கோரி கோரி எது மேல ஏறி நிக்க போறப்ப?
ஆமாண்டா பையா, எது மேலையும் கிடையாது, இது மேலேதான்.
ம் ம் ஆ
அதனால எனக்கு சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்க வேண்டும்.
நான் காவலில் இருக்கிறேன், நீ ஒண்ணும் பயப்படாத.
ஓடிபோ. ஐயனே ஈசனே, ஈசா ஜெகதீசா கைலிகிரி வாசா, ஜோதியின் சுடர் ஒளியே.
வந்துனே அப்படியா?
கூப்பிட்டு வர மாட்டாங்க.
வேகமா.